கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இந்த ஐந்தாவது ஐம்பத்தி நாலு நாளில் என்னென்ன நடக்க போகுது? ஒரு விஷயம் என்னவென்றால் உங்களுக்கு உங்கள் ஸ்டைல்லேயே சொல்கிறேன். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்னு பார்க்குறோம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ஐந்து அலாரமிங் சிக்னல்ஸ். ஒரு அலாரமிங் சிக்னல் காரணம் என்னவென்றால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். ரெண்டு கூடியவன் மூன்றில் மறைந்து விடுகிறான். அதே நேரத்தில் சுக்கிரன் அவர் சூரியன் பன்னிரெண்டு கூடியவனோடு சேர்ந்து மூன்று எட்டு கூடைய யாரு மூன்று எட்டு கூடிய சுக்கிரன் இவர் வந்து கன்னிரா இவர் செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான். இதுக்கு தீர்வு காணக்கூடாது. இந்த கமிஷன் இவர்கிட்ட வாங்கி அவர்கிட்ட கொடுத்தா நம்ம காசு மிச்சமாச்சே, இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பத்துக்குடையவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இந்த ஐந்தாவது ஐம்பத்தி நாலு நாளில் என்னென்ன நடக்க போகுது? ஒரு விஷயம் என்னவென்றால் உங்களுக்கு உங்கள் ஸ்டைல்லேயே சொல்கிறேன், கன்னிராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா உலகத்தில் நீங்கள் ஒரு பயங்கரமான பிரம்மச்சாரிங்கிறது உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. ஆனால் உங்களுக்கு யாராவது கன்னிராசின்னு பேர் வச்சிட்டான். இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்னு பார்க்குறோம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ஐந்து அலாரமிங் சிக்னல்ஸ். ஒரு அலாரமிங் சிக்னல் என்ன? டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஆல்ரெடி உங்களுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ குரு பதினொன்றுக்கு வந்துட்டார். பதினொன்றுக்கு வந்த குரு உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டார், அதோட மன்னிச்சு விட்டுருவார். உங்களுக்கு கிடைக்கிற கிரேஸ் டைம் இந்த டிசம்பர் அஞ்சு வரைக்கும். டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் திரும்ப குரு பகவான் பத்துக்கு போயிடுவார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்தாம் இடத்து குரு என்ன தருகிறார் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பணியை பிடுங்குவார். இதுதான் alarm number signal one. December அஞ்சுக்கு அப்புறம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள அந்த இருக்கின்ற இது இருபத்தி மூணு நாளில் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு நாளில் வேலை போகிறது கன்ஃபார்ம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதான் உங்களுடைய அலார்மிங் சிக்னல்லே மெயின் அலார்மிங் சிக்னல் இதுதான். அதே மாதிரி அந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வேலையை பத்திரமா பார்த்துக்கணும். வேலையில் ஏதாவது பிரச்சனைனா ஒரு கரைச்சல் இல்லாமல் பார்த்துக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கு மிக மிக மோசமான நேரம் வேலை போகிற நேரம். நீங்கள் இல்லை உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, நான் யார் தெரியுமா, நான் தான் இந்த கம்பெனியோட சிஇஓ. சரி ரைட்டு, வேலையை விட்டு கிளம்புங்க, ரைட் ஓகே, எல்லாம் யாராக இருந்தாலும் கிளம்பு கிளம்பு கிளம்பு. பிஸ்னஸ் பண்ணால் தான் கம்பெனியை மூடிட்டு போயிடுவான். ஒர்க்கிங் பர்சன் இருந்தால் வேலையை பிடிங்கிடுவான். உங்கள் பதவி இருக்கிற நான் எம்டி, இனிமேல் நீ எம்டி கிடையாது, எம்டி, அவ்வளோதான் ஆக்கிறார். ஒரு இருபத்தாறு நாள் அது இப்படி சொல்கிறதுனால நான் வருத்தப்படுறேன். பட் ஆனால் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும், இது நடந்தே தீரும். அடுத்தாக இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் என்ன பண்ணுறாரு, பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெறுவர். இவர் யாருன்னா நாலு ஏழு கூடியவர். நாலு ஏழு கூடியவர் உச்சம் பெற்று பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே ஏழு கூடியவன் உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வீடு உங்களுடைய இல்வாழ்க்கை, திருமணம், காதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெறுகிறது. உச்சம் பெறும் பொழுது உங்கள் இல்வாழ்க்கை திருமணம் எல்லாம் சூப்பராக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த லெவல் போயிட்டீங்க. என்னது, அந்த குரு பகவான் பதினொன்றில் உச்சம் பெற்ற போது நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போயிட்டீங்க. மிக நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. இது அலாரமிங் என்ன? அலாரமிங் நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு பாயிண்ட் நம்பர் டூங்க. இது நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் ஏழாம் இடத்துல வக்கரம் பெற்ற சனிங்கிறதுனால பெரிய ப்ரப்போசல் எதுலையும் கமிட் ஆகாதீங்க. பொண்ணு இங்கிலாந்தில் இருக்கான், பொண்ணு வந்து உங்களை கூப்பிடுறாங்க, பெரிய மிகப்பெரிய மில்லியனர் வீட்டு பொண்ணு உங்கள் மேலே ஆசைப்பட்டு வராங்க, அவ்வளோ பெரிய மில்லியனர் வீட்டு பொண்ணு என் மேலே ஏன் ஆசைப்பட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறேன். இந்த ப்ராப்ளம் பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இல்லை நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து உங்கள் டேர்ம்ஸ் வேறு, அவங்க டேர்ம்ஸ் வேறு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அடுத்ததாக இந்த எல்லா இது ரெண்டு alarming two. Alarming number three என்னென்னா, அஞ்சில் ராகு இருக்கார். சிசேரியன் சம்மந்தப்பட்ட அதே மாதிரி ஐவிஎஃப் ஐயுஐ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடாதீங்க. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பெரும்பாலும் சுகப்பிரசவத்துக்காக மாற்ற இதெல்லாம் சாப்பிடுங்க, உடம்பு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பெரும்பாலும் ஐவிஎஃப் ஐயுஏ இல்லாமல் அலாரமிங் நம்பர் த்ரீ என்ன, பெரும்பாலும் வாக்கிங் போகிறது, மாடியில் ஏறுறது வர்றது, இது போன்ற விஷயங்கள் நீங்கள் செஞ்சு உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கிறது போன்றவைகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கனாலே ஐவிஎஃப்ஏ இல்லாமல் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இல்லைனா தேவையில்லாமல் தண்டத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி ஆகும். ஐந்தாம் இடத்து ராகு அறுவை சிகிச்சைகளை தருகிறார். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை தருகிறார். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது வந்து ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை இது பண்ணுறத உங்களை பூம் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறார். இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பத்தாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துக்கு குரு ப குரு பகவான் உச்சம் பெற்றவர். மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், அடுத்த ஆறா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார் இந்த டிசம்பர் அஞ்சுக்குள்ள. ஆனால் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி இந்த ஆறாம் இடத்து ராகுவும் ஏழாம் இடத்து சனியுமாக சேர்ந்து ஃபேமிலி லைஃப்பில் பிரச்சனைகளை கொடுப்பதால் இதில் ஜாக்கிரதையாக இருங்க. சரி, அலாரமிங் நம்பர் த்ரீ என்ன? அலாரமிங் நம்பர் த்ரீ, மூன்றாம் இடத்துல யார் யார் மறைஞ்சிருக்கா? ரெண்டு கூடிய சுக்கிரன் மறைஞ்சிருக்கார். அப்போது அலாரம் த்ரீ என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் பணத்தை இழக்கக்கூடிய நேரம் எப்போ? இந்த நவம்பர் முடிஞ்சு டிசம்பர் வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் கமிட் ஆகாமல் இருக்கணும். இதெல்லாம் பண்ணாலே உங்களுடைய பிரச்சனைகள் பாதி சரியாயிடும். காரணம் என்னவென்றால், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். ரெண்டு கூடியவன் மூன்றில் மறைந்து விடுகிறான். அதே நேரத்தில் சுக்கிரன் அவர் சூரியன் பன்னிரெண்டு கூடியவனோடு சேர்ந்திருக்கிறார். மூன்று எட்டு கூடைய யாரு? மூன்று எட்டு கூடிய சுக்கிரன் இவர் வந்து கன்னிரா இவர் செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி. இந்த எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி என்பதால் எட்டு எட்டாம் இடத்துக்கு வந்து தேவையில்லாத வறுமை பிரச்சனைகளை உண்டாக்குறார். அதுதான் பெரிய ப்ராப்ளம். அவர் வந்து ஆட்சி பெற்ற போது தேவையில்லாத வம்பு வழக்குகள் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஊரில் போகிற பிரச்சனைகள் எல்லாம் உங்ககிட்ட வரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள். அடுத்ததாக உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நான் அலாரமிங் நம்பர் நாலு சொல்லிட்டேன். அலாரமிங் நம்பர் அஞ்சு என்ன? பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். இந்த பன்னிரெண்டுல கேது இருந்தால் பன்னிரெண்டுங்கிறது அயன சயன ஸ்தானம் என்று பொருள் நண்பர்களே. அயன சயன ஸ்தானம்னா என்ன? தூக்கம், தாம்பத்தியம், இதெல்லாம். அதுல கேது இருக்கும்போது தூங்கவே விடாது உங்களை. எப்போ பார்த்தாலும் வேலை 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 வேலை, டார்கெட்டு, ஒர்க்கு, பிஸி, இப்படியே ஆக்கி விட்டுருவார். இந்த பன்னிரெண்டாம் இடத்து கேது எப்போ பார்த்தாலும் வேலை கொடுத்துட்டே இருப்பார். ஆனால் அதை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சில பேர் இல்லாத பொல்லாதெல்லாம் நினச்சி உங்களுக்கு நீங்களே பர்சனலாக மனசுக்குள்ளே எதையா நினச்சி பயந்துக்கிட்டு இதெல்லாம் நீங்கள் தேவையில்லாமல் மண்டைக்குள்ளே ஏற்றிப்பீங்க. அதனால் நீங்கள் தேவையில்லாமல் பயப்படுவீங்க. இதெல்லாம் வந்து பன்னிரெண்டாம் இடத்து இவர் பண்ணுற வேலை. யார்? நம்ம கேது பகவான் பண்ணுகின்ற வேலை. உங்களை உறக்கம் இல்லாமல் தெரிய வைப்பார். இதெல்லாம் ரெண்டாம் இடத்துல ஒன்று பத்துக்குடைய புதன் இருப்பதால் புதுசாக ஐடியா வரும். நம்ம ஏன் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் வந்து இது பண்ணக்கூடாது, நம்ம ஏன் வந்து பத்துக்குடைய சூ புதன் என்பதால் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நம்ம ஏன் வந்து வாழ்க்கையில் நம்மளுடைய வாய் திறமையால் அட்வொகேட் ஆகக்கூடாது, நம்ம ஏன் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடாது, இந்த கமிஷன் இவர்கிட்ட வாங்கி அவர்கிட்ட கொடுத்தா நம்ம காசு மிச்சமாச்சே, இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பத்துக்குடைய ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் இருக்கணும். அதுதான் முக்கியத்திலும் முக்கியமான விஷயமே. அதுதான். கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த ஐந்து அலாரமிங் ஃபேக்டர் தான். ஒன்று என்ன சொன்னேன், பிரதானமான விஷயம் வேலை போயிடும். ரெண்டாவது பிரதான விஷயம் காசு இல்லாத நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. மூணாவது எட்டு கோடி ஆட்சி பெறும் பொழுது வறுமை என்பது ஏற்படும். நாலாவது அந்த ஐவிஎஃப் போன்ற விஷயங்கள் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணணும். ஐந்தாவது கல்யாணம் பண்ணும்போது உங்கள் ப்ரொஃபைலுக்கு மேட்சான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். வறுமை உங்களை லெவலை விட அதிகமான பொண்ணையும் பண்ணாதீங்க, கம்மியான பொண்ணையும் பண்ணாதீங்க, ஈக்குவலாக பண்ணுங்கள். கீழே வீட்டுக்கு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.